அஸ்ஸலாமு அலைக்கும். Hi hello welcome to NBHA vlog. இப்போ நம்ம டேஸ்டியான இறால் கிரேவி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம 1/4 கிலோ இறால் தான் எடுத்திருக்கோம். எல்லாத்துக்குமே எப்படி உரிக்கணும்னு தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். மண்டையை பிச்சுக்கிட்டு நம்ம மேத்தொலியும் பிச்சுட்டு இறாலை நல்லா பிடிச்சிட்டு பின்னாடி உள்ளதையும் தொலி இழுத்தோம்னா அழகாக வந்துடும். இது போல் உள்ளாக்குள்ள குடலையும் நம்ம பையை பிடிச்சி இழுத்தோம்னா அப்படியே ஃபுல்லாக வந்துடும். இல்லைன்னா பாதியாக பிஞ்சுக்கிட்டு வரோம் வேகமாக இழுத்தா. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா உரிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம அதை நல்லா வாஷ் பண்ணிக்கிறோம். அந்த குடலை எடுத்தால் தான் அந்த இறால் வந்து நெரு நெருன்னு இருக்காது, மண் தட்டுப்படாது, கசப்பும் இருக்காது. நல்லா குடலையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டோம்னா அழகாக இருக்கும். இப்போ நம்ம சின்ன தக்காளி 4, சின்ன வெங்காயம் 4 எடுத்திருக்கோம். ஏன்னா பெருசாக இல்லை, அதனால் சின்ன சைஸாக இருக்கனால நம்ம 4 4 எடுத்து வச்சுருக்கோம். அது கூட கருவாயில கொத்தமல்லி தழை நம்ம சேர்த்துருக்கோம். பச்சை மிளகா ஒன்று எடுத்துக்கிறோங்க. உங்களுக்கு காரம் ரொம்ப காரமாக வேணும்னா சேர்த்துக்கலாம். இது போல் பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்திருக்கோம். அது ரொம்ப பெருசாக வைக்காமல் இது போல் ரெண்டாக வந்து நடுவில் எடுத்துக்கிட்டு இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு எண்ணெய் விட்டதும் இப்போ நம்ம வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குது. இது கூட நம்ம கருவாயிலையும் சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். மிளகாவையும் நம்ம போட்டுக்கிறோம் அது கூட. இப்போ இது கூட உப்பும் சேர்த்துக்கிறோம். அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கி வரும். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். 3 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கிறோம். ஸ்டவ்வை ஹைலேயே வச்சு நம்ம நல்லா கிண்டி விடணும். அப்போ தான் அந்த காரம் அந்த மிளகாய் தூள் ஸ்மெல்லாம் வெளியேறும்போது நமக்கு அவ்வளோவா உரப்பு எரிச்சல் இருக்காது.
விடாமல் இது போல் நம்ம கிண்டியும் விட்டுக்கிறேன்னு, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இது கூட இப்போ நல்லா நம்ம கிண்டி விட்டுட்டு 2 டம்ளர் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இது கூட உருளைக்கிழங்கையும் நம்ம போட்டுக்கிடுவோம். ஏன்னா இந்த சின்ன இறால் தானே, அதனால நம்ம முன்னாடியே ரெண்டையுமே ஒன்றா சேர்த்தோம்னா நல்லா வெந்துடும் எல்லாம். அதனால் முதல்ல நம்ம உருளைக்கிழங்கு போட்டுக்கிடுவோம். 3 நிமிஷம் நல்லா பாருங்கள், நல்லா வெந்துருந்துச்சு. இப்போ அது கூட இறாலையும் நம்ம சேர்த்து நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கிறோம். க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இறால்லாம் போட்டு 5 நிமிஷம் நல்லா பாருங்கள், கொதிச்சு நல்லா வந்துருச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் உப்பு பத்தாட்டா உப்பு சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருந்தால் தேவையில்லை. இப்போது 2 நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சிடலாம். பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இது கூட கொத்தமல்லி தழை நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அருமையான டேஸ்டியான இறால் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். NBHA vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். டாடா.